بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் தோழர்கள். என்னுடைய பெயர் வந்து டாக்டர் எம் ஹபீபுர் ரஹ்மான். நான் ஜமால் முஹம்மது கல்லூரியில் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ப்ரொஃபஸராக இருக்கிறேன். இன்றைக்கி நீங்கள் ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, சரியான முறையில் நியாயமான முறையில் வியாபாரம் செய்கிறவங்க யாராவது இருக்காங்களான்னா நம்ம தேடித்தான் பார்க்க வேண்டி இருக்குது. காரணம் என்னென்னா, அடிப்படையிலேயே அவங்கள்ட்ட வந்து ஸ்ட்ராங்காக இல்லை. அடிப்படை அதாவது இன்றைக்கி கொடுக்க மாணவர்கள் நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக நான் பார்த்துட்டு இருக்கேன். மாணவர்களை பல ஜென்ரேஷன், ஜென்சி, ஜென் ஆல்ஃபா இப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி பல ஜென்ரேஷனில் இருக்கக்கூடிய மாணவர்களை பார்க்கும்போது நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய மாணவன் உலக கல்வியிலையும் ஸ்ட்ராங்காக இல்லை, ஆகிரத்துடைய கல்வியிலையும் தீனுடைய சம்மந்தப்பட்ட கல்வியிலையும் ஸ்ட்ராங்காக இல்லை. அதை நம்ம சொல்கிறதுக்கு கசப்பாக இருந்தாலும் உண்மை இதுதான், நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்போ அதை நம்ம ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். தவிரவும் இன்னைக்கு நான் வந்து காமர்ஸ் சம்மந்தப்பட்டு என்ன மாதிரியான எஜுகேஷன் இருக்குது, அதில் எப்படி முன்னுக்கு வர முடியும் அப்படிங்கிறத பற்றி நான் பேசுகிறோம் அப்படின்னா, சார் ஃபோனில் பேசும்போது நசீர் பாய் என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்து என்னென்ன கோர்ஸ் இருக்குது, என்னென்ன படிக்கலாம், எப்படி ஹையர் எஜுகேஷன் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம எதில் வேணாலும் நெட்டில் ரெஃபர் பண்ணால் கூட நம்ம எடுத்துடலாம் அப்படின்னாங்க. அது ரொம்ப உண்மை. அதனால வந்து ரொம்ப நான் அதில் போகிறதுக்கு பதிலாக நான் இன்னும் கொஞ்சம் முன்னாடி, ஏன்னா அந்த அனுபவத்தில் என்னுடைய நான் மாணவர்களை பார்த்த அனுபவத்தில் சொல்கிறேன், மாணவர்கள்ட்ட என்ன குறைபாடாக இருக்குது, எதை நம்ம சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஆராய்ச்சி செஞ்சோம்னா தான் நம்மளால் என்ன பண்ண முடியும்னா அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியும். இன்னும் நம்ம வந்து முன்னாடி இருக்கிற வரலாறுகளை பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, அந்த வரலாறுகளை நம்ம பேசுகிறோம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அதை வந்து நம்ம அடிப்படையாக எடுத்துக்கிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம நகர்த்தக்கூடிய அது உந்துதலாக இருக்கணுமே தவிர அந்த பழம்பெருமைகளை பேசிக்கிட்டு நம்ம உட்கார்ந்துருந்தோம் அப்படின்னா நம்ம இப்படியே இருப்போம். மற்றவர்கள் என்ன ஆகிட்டு இருப்பாங்கன்னா முன்னாடி போய் முன்னேறி போய்கிட்டே இருப்பாங்க. நம்ம அவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்க மாதிரியே ஒரு நிலைமையில ஏற்பட்டிருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், எங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, இப்படி தான் நம்ம வகுப்பில் எடுத்துகிட்டு இருக்கும்போது மாணவர்கள் ஏதாவது வகுப்பை பெரும்பாலும் ஒரு 60 மாணவர்கள் இருக்காங்க அப்படின்னா ஒரு 20 மாணவர்கள் தான் கவனிப்பாங்க. பாக்கி 40 மாணவர்கள் எங்கே தான் உட்காந்துருப்பான். ஆனால் பார்த்தா அவனோட எண்ணம் வந்து எங்கேயாவது வேற ஏதோ ஒரு இருக்கும், ஃபோனை எடுத்து பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்போ நம்ம ரொம்ப ஆர்வமாக பார்க்க வேண்டியிருக்கும். அப்போ அந்த மாதிரி மாணவனை கூப்பிட்டு, தம்பி நீ இவ்வளோ பேசுற இல்லையா, உன்னை பற்றி ஒரு 3 விஷயம் சொல்லுன்னு சொன்னோம்னா அவனுக்கு சொல்ல தெரியாது, பப்பன்னு முழிக்கிறான். காரணம் என்ன அப்படின்னா அவன்கிட்ட என்ன லேக்காக இருக்குன்னா செல்ஃப் அனாலிசிஸே இல்லை. செல்ஃப் அனாலிசிஸ்னா என்னன்னா, நான் வந்து ஒரு குட் லேர்னர் சார், எனக்கு வந்து கவிதை எழுத பிடிக்கும், கதை எழுத பிடிக்கும், எந்த ஒரு விஷயத்தை பார்த்தாலும் என்னால் ஆராய்ச்சி மாணவனா நான் என்ன பண்ணுவேன்னா, ஆராய்ச்சி ஒரு சைக்கிள் ஓடுச்சுன்னா கூட இந்த சைக்கிள் ஏன் இப்படி சுற்றுது அப்படின்னு நான் பார்ப்பேன். ஏன்னா நம்மளுடைய ஆராய்ச்சி லெவல் எந்த அளவுக்கு இருக்குது, வெளிநாடுகளில் எந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு, என்ன சொல்கிறாங்க. நம்ம இப்போ தான் எலக்ட்ரானிக் வெஹிக்கிளை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம், எலக்ட்ரிக் வெஹிக்கிளை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து மேக்னெட்டிக் லாவிடேஷன் சமீபத்தில் ஒரு மீட்டிங்கில் ஒரு ஜப்பான்லேருந்து ஒரு ப்ரொஃபஸர் Fortunately he was also Muslim. அவர் வந்து பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், நான் ஜப்பானில் போய் பார்த்தேன், அங்கே வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க, கூடிய சீக்கிரம் அதை கொண்டு வந்துருவாங்க. அது என்னன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷனில் அடுத்த கட்ட முன்னேற்றம் என்னவா இருக்கும் அப்படின்னா அந்த மேக்லாவ் அப்படின்றாங்க, மேக்னெட்டிக் லாவிடேஷன், அதில் பேஸ் பண்ணி மூவ் பண்ணக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ அதெல்லாம் என்னன்னு கூட நம்ம மாணவர்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமாக இல்லை. அவனுக்கு என்ன ரீல்ஸ் பார்க்க அல்லது ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை அடிக்க, இது மாதிரி ரொம்ப. ஏன்னா இன்னைக்கு இருக்க மாணவனுக்கு ரொம்பவே சேலஞ்சஸ் இருக்குது. ஏன்னா அவனுக்கு நிறைய அவனுடைய கான்சன்ட்ரேஷனை டைவர்ட் பண்ணுறதுக்கான நிறைய சோர்சஸ் இருக்குது. அப்போ அதையெல்லாம் தவிர்த்துக்கிட்டு அவன் தன்னை பற்றி ஆராய்ச்சி செஞ்சால் மட்டும்தான் அடுத்த கட்டத்தை நோக்கி அவன் போக முடியும். இல்லைன்னா அப்பா சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க, அல்லது யாரோ ஒருத்தர் வேலைக்கு போவோம், ஒரு 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் சம்பாதிப்போம், அன்றைய தேவையை பூர்த்தி செஞ்சுட்டு நம்ம அப்படியே இருந்துருவோம் வாழ்க்கையை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமையில தான் இன்னைக்கு மக்கள் போய்கிட்டு இருக்காங்க. அல்லது என்ன நினைக்கிறாங்க, எடுத்த உடனேயே ஒரு ஐடி படிச்சுட்டு நம்ம பெரிய லெவலில் சம்பாதிக்கணும். ஐடி லெவலில் இருக்கிறவங்க அங்கே என்னை விட ஃபீல்டு எக்ஸ்பர்ட் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியும் ஐடியில் அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற நிலைமை இன்னும் 10 வருஷம் கழிச்சு இருக்குமா அப்படின்னா, அவன் முன்னேறணும் அப்படின்னா அவன் அப்டேட் பண்ணிக்கிட்டா தான் உண்டு. அப்படி இல்லைன்னா அவன் சொல்ல முடியாது. என்னன்னா இப்போ சமீபத்தில் கூட ஒரு நியூஸ் படித்தேன், மைக்ரோசாஃப்ட் கம்பெனிலேருந்து ஒரு 6000 பேர்த்த இமீடியட்டாக வெளியேற்றினாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா வந்து ஒரு ஏஐ டூல் வந்ததுனால தான் அவங்கள வெளியேற்றினாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அதில் ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த 6000 பேர் அந்த ஏஐ டூலில் ஒர்க் பண்ணவங்க தான், அதை டெவலப் பண்ணதுக்காக ஒர்க் பண்ணவங்க தான். இது வந்து ரியாலிட்டி. நான் ஏதோ ஒரு சொல்லணுங்கிறதுக்காக சொல்லலை, ரியாலிட்டி இது நியூஸில் வந்தது. இது எத்தனை பேர் கவனிச்சோம்னு தெரியல. இது வந்து ஒரு அலாம், நம்ம எப்படி நம்ம டெவலப் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அலாம். ஸோ நான் ஆரம்பத்தில் பேசின நசீர் பாய் மற்ற பொறுப்பாளர்கள் பேசும்போது சொன்னாங்க, இந்த கூட்டத்தை வந்து நீங்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மாணவர்கள் நடத்தியிருக்க கூடாது, ஒரு 5 வருஷம் முன்னாடியே நடத்திருக்கணும் உங்களுக்கு. அது ரொம்ப உண்மை. ஏன்னா சைக்கலாஜிக்கலி நிறைய அனாலிசிஸ் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அட் the age of 13, 13 வயசுல ஒருத்தன் தன்னுடைய கேரியர் என்ன அப்படிங்கிறத சூஸ் பண்ணுறதுக்கு ஓரளவுக்கு மெச்சூரிட்டி வந்துடுச்சு அவனுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதவே நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது இல்லை. பேரண்ட்ஸ் ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, பக்கத்து வீட்டில் அவன் பிஇ முடிச்சுட்டு ஐடியில் இருக்கிறான், அதனால அப்படி போய் சம்பாதிக்கணும். இது மாதிரியான ஒரு மற்றவங்களை பார்த்து நான் ஒரு மாடலிங் தான் நம்ம பண்ணுறோமே தவிர நம்மளோட இன்ஹரண்ட் ஸ்கில் என்ன அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறதே இல்லை. ஃபாரின் கண்ட்ரீஸில் அந்த ஒரு சைக்கலாஜிக்கல் அனாலிசிஸ் பண்ணுறாங்க, ரியாசெக் அப்படின்வாங்க, RIACC அப்படின்னு சொல்லிட்டு. அதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு 8, 10, 10, 13 வயசு பையனை என்ன பண்ணுவாங்கன்னா அதில் போய் அட்டன் பண்ண சொல்லுவாங்க. ரொம்ப ஃப்ரீயாகவே ஆன்லைனில் இருக்குது. அதில் அந்த கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அட் the எண்டில் அந்த ஆருங்கிறது ரியலிஸ்டிக், ஐனா இன்வெஸ்டிகேட்டிவ், ஏனா அனாலிட்டிக், எஸ்னா சோசியல், ஈனா என்டர்பிரைசிங், அது மாதிரி சி அப்படிங்கிறது கன்வென்ஷனல். அவன் எந்த ஃபீல்டில் போனால் அவன் சூட்டபுளாக இருப்பான் அப்படிங்கிறத அந்த அவனுடைய பேசிக்கான ஸ்கில்லை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா கண்டுபிடிச்சு அவனை அந்த மாதிரியான ஒரு ஏரியாவில் அவனை புஷ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரியான எஜுகேஷன் கொடுத்து கொண்டு வர்றாங்க. அப்போ இதெல்லாம் நம்ம என்னன்னு கூட நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. ரெண்டாவது பேரண்ட்ஸோட நிலைமை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நானும் I am also father of 3, so I have to accept it. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து ஸ்கூலில் கொண்டு போய் ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலில் 1 லட்ச ரூபாய் சம்பளம் ஃபீஸ் கட்டி நம்ம சேர்த்து விட்டுட்டோம்னா அவங்க நம்ம பிள்ளைய உருவாக்கிடுவாங்க. டெஃபினட்டாக கிடையாது. அவங்களுக்கு தேவை என்ன? மார்க்.
இன்னொரு இன்சிடென்ட் நான் சொல்லணும். ஒரு பொண்ணு ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சுட்டு கேம்பஸ் இன்டர்வியூவில் கிட்டத்தட்ட அந்த பொண்ணு எந்த அளவுக்கு மெரிட்டோரியஸ் ஸ்டூடெண்ட்னா 50-60 மெரிட் சர்டிஃபிகேட் வச்சிருந்தது. அந்த பொண்ணு ஒரு கேம்பஸ் இன்டர்வியூவில் அந்த கம்பெனி மூலமாக வேலைக்கு போயிருச்சு. வேலைக்கு போயிட்டு ஒரு வாரத்துல அந்த பொண்ணை நீங்கள் சூட் இல்லைன்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. என்னன்னு கேட்டால் அந்த பொண்ணு she was having certificates but not the skill. There is a vast gap between the knowledge and skill. We are not able to convert our knowledge into skill. நமக்கு படிச்சிருக்கிறோம், மார்க் வாங்கியிருக்கோம், ஆனால் how far, அதாவது எந்த அளவுக்கு நம்ம வந்து நம்ம படித்ததை ஒரு ஸ்கில்லாக கன்வெர்ட் பண்ணி ஒரு அடுத்த லெவலுக்கு நம்மளால் போக முடியுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த ஸ்டேஜில் காமர்ஸ்லேயும் காமர்ஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்ட்லையும் நிறைய ஏஐ இருக்குன்னு எனக்கு முன்னாடி மேடம் பேசினாங்க. அவங்க சொன்னாங்க அது ரொம்பவே ரியலிஸ்டிக்கு. மற்ற ஃபீல்டை விட அது இம்பேக்ட் காமர்ஸில் தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா மற்ற எல்லா ஃபீல்டுக்குமே என்ன நம்ம இன்ஜினியரிங்கில் என்ன டூல் கண்டுபிடிச்சாலும், ஐடியில் எந்த விதமான சாஃப்ட்வேர் ரெடி பண்ணாலும், என்ன பண்ணோம்னாலும் அதை மார்க்கெட் பண்ணுறது, பிஸ்னஸ் பண்ணுறது காமர்ஸ் ஓரியன்டாக தான் இருக்குது. அப்போ அதுலேயும் நம்ம எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அது சம்மந்தமாக என்ன படிப்பு படிக்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக கேட்கலாம். நாங்கள் இங்கே இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அதே சமயத்தில் நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணுங்கள், பேரண்ட்ஸ் அதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அவங்களுக்கு என்ன ஸ்கில் இருக்குங்கிறத அவங்களுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய டூல்ஸ் இருக்குது. அவங்களை நீங்கள் அப்சர்வ் பண்ணே கண்டுபிடிக்கலாம். அதனால தான் இப்போ பார்த்தா நிறைய parenting tips, parenting psychological sessions எல்லாமே நிறைய நடக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, we have to become as a நம்மளே இன்னும் மெச்சூரிட்டி இல்லாமல் சின்ன குழந்தை மாதிரி பணத்துக்கும் சம்பாதிக்கிறதுக்கு இப்படி ஓடிக்கிட்டே இருக்கமே தவிர நம்ம குடும்பத்தை திரும்பி பார்க்குறோமான இல்லை. அது மாதிரி இருக்காதீங்க, அடுத்த ஜென்ரேஷன் நீங்கள் சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் நிறைய செஷன்ஸ் நடக்குது. So my request to the students is to analyse yourself and my request is to the parents. உங்களுக்கு பேரண்ட்ஸுக்கு என்ன அப்படின்னா வந்து உங்களுடைய பிள்ளை அவங்க தங்களை தாங்களே அனலைஸ் பண்ணி தன்னுடைய ஸ்கில் என்ன, இன்ட்ரெஸ்ட் என்ன, நம்முடைய இப்போ எதில் எந்த ஃபீல்டில் போனால் நம்ம க்ரோத் இருக்கும், நமக்கு வந்து நம்ம சாட்டிஸ்ஃபைட் லிவிங் இருக்க முடியும், நம்ம சமுதாயத்துக்கு உதவ முடியும் அப்படிங்கிறத அவங்களுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். நான் சொன்ன RIASEC நீங்கள் கூகுளில் போட்டிங்கனாலே வரும். அந்த ஸ்டாட்டிஸ்ட் அந்த ஐ மீன் அந்த சைக்கலாஜிக்கல் டூலை நீங்கள் அட்டைன் பண்ணி பாருங்கள். இங்கிலீஷில் தான் இருக்கும், ஆனால் தமிழ்லையும் கூட ஒரு நிறையா லாங்குவேஜில் வரும். நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள், உங்கள் பிள்ளையோட அட்டன் பண்ணி பாருங்கள். ஒரு தடவை அட்டன் பண்ணி முடிவு பண்ண முடியாது. ஒரு தடவை அட்டன் பண்ணுங்கள், 3 மாதத்துக்கு கழிச்சு மறுபடியும் அட்டன் பண்ண சொல்லுங்கள். ஒரு 3 மாதம் கழிச்சு மறுபடியும் அட்டன் பண்ண சொல்லுங்கள். ஒரு 4-5 செஷன் நீங்கள் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பிள்ளையுடைய உண்மையான இன்ஹரண்ட் ஸ்கில் என்னங்கிறத கண்டுபிடிச்சி நீங்கள் அந்த மாதிரியான ஃபீல்டில் அவங்கள நீங்கள் புஷ் பண்ணலாம். This is my request. Okay, இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்த ஏகத்துவ முஸ்லீம் ஜமாத் மற்றும் அதோட நிர்வாகிகள் அனைவருக்குமே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாம் அல்லாஹ்வுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.